ஹலோ ஆல், இது சோழிங்கநல்லூர் டிஎன்ஹெச்பி ரோட். நான் யூஸ்வலாக ஆஃபீஸ்க்கு போகிற ரூட் இது. இது ஈசிஆர் ஓஎம்ஆர் கனெக்ட் பண்ணுற ஷார்ட்கட்டு. இந்த சைடில் ஒரு அண்ணா ஹவுசிங் போர்டுக்கு முன்னாடி அஹ், எப்பயுமே வெனஸ்டே தேர்ஸ்டே காய்கடை போடுவார். அன்னைக்குன்னு பார்த்து என் ஹஸ்பண்டும் அந்த சைடு வந்திருந்தார். சரி, நமக்கு கிடைத்த அடிமை இவர் தானே நினச்சிட்டு அவரை க்யூவில் நிற்க சொல்லிவிட்டு நான் போய் வேக வேகமாக காய் எடுக்க போயிட்டேன். இப்போ டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி. எனக்கு செவனுக்கு மீட்டிங் இருக்குது. ஸோ என்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் காயெல்லாம் எடுத்துகிட்டு திரும்பி பார்த்தா க்யூ அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தது. அந்த அண்ணா அப்போன்னு பார்த்து இங்கே வாங்க பில் போடலாம் அப்படின்ட்டு இன்னொரு லைன் ஃபார்ம் பண்ணாரு. நான் மொதல் ஆளாக ஓடி போய் நின்று வேகமாக பில் போட்டுட்டு எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். கரெக்டாக டைமுக்கு லாகின் பண்ணி கால் அட்டன் பண்ணிவிட்டேன். என் அப்டேட்டையும் கொடுத்துட்டேன். என்னடா இவ பார்த்து பார்த்து படிக்கிறான்னு நினைக்கிறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க. அவங்க யூஎஸ் பீப்புள். அவங்கக்கிட்ட பேசும்போதே என்ன பேசுகிறோன்றதே வ ஒன்றும் வராது. அதனால் என்னுடைய பாயிண்ட்ஸை வந்து ஹின்ஸாக கையில் எழுதி வச்சுட்டு அதை பார்த்து ரெஃபர் பண்ணி சொல்லிப்பேன். நெக்ஸ்ட் கால் முடிஞ்சதும் காய் எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்களே பாருங்கள், தக்காளியை எலி கொறிக்கிற மாதிரி கொறித்து வச்சுருக்கான். பெரியவனுக்கு எக்ஸாம் போயிட்டுருக்கு, அவனும் பக்கத்துலேயே உட்காந்து படிச்சிட்ருக்கான். கடைசி வரையும் அந்த தக்காளியை கொடுக்கவே இல்லைங்க, கடிச்சு கொதறிட்டான். அத்தை காய் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க, நான் இவனை சமாளிச்சுட்டு இருக்கேன். பெரியவனுக்கு எக்ஸாம் இருக்குது, அவருக்கும் ஒர்க் இருக்குது. இவனை ஒன்றும் பண்ண முடியலங்க. அந்த அண்ணா கிட்ட மட்டும்தான் கீரை எல்லாம் பத்து ரூபாய்க்கு கிடைக்குது. ஆஹ் எல்லா கீரையும் இல்லை, அவர் என்ன எடுத்துகிட்டு வராரோ அதை பத்து ரூபாய்க்கு கொடுப்பாரு. இங்கே யூஸ்வலாக சோழிங்கநல்லூரில் twenty twenty five sometimes thirty ஃபைவ்க்கு கூட நான் வாங்கியிருக்கேன். இவனை இவனை பாருங்கள், நான் பட்டாணி பீன்ஸ் ரெண்டையும் தனித்தனியாக எடுத்து வச்சேன், இவன் சேர்த்து சேர்த்து வச்சிடுறான். கொத்தமல்லி புதினா கீரை இதை அரேஞ்ச் பண்ணுறது தாங்க பெரிய வேலை. எல்லா காயும் கடிச்சு கடிச்சு டேஸ்ட் பண்ணிட்டான், எதையும் வாஷ் பண்ணவே இல்லை. என்ன பண்ணுறதுங்க, இவனை சமாளிக்கவும் முடியல. இவங்க தாங்க எங்கள் அத்தை. அவங்கள இன்னொரு வீடியோவில் நான் முழுசாக காட்டுறேன். அவங்க எனக்கு கல்யாணம் ஆகி டென் இயர்ஸ் ஆகுது. டென் இயர்ஸாக அவங்க எங்கள் கூட தான் இருக்காங்க. She is a retired staff nurse. இவங்க இல்லைன்னா என்னால் எதுவும் பண்ண முடியாது. ஒர்க்கு போயிட்டு குழந்தைங்களும் பார்த்துக்கிட்டு ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டங்க. இவங்க தான் எங்களுடைய family pillar. She is the pillar of my family. அவங்களுக்கு இப்போது ஸ்பைனல் கார்டில் சம் இஷ்யூஸ் இருக்குது. அவங்களால முடிஞ்சதை அவங்க இப்போ பண்ணுறாங்க. எங்களால் முடிஞ்ச வரையும் எலிக்குட்டியை பத்திரமா தாங்க பார்த்துட்ருக்கோம். ஆனால் ஏதோ ஒரு டைமில் எப்படி பண்ணுறானே தெரியல, எதை பார்த்தாலும் எடுத்து வாயில் போட்டுக்கிறான். இப்போ ஏதோ போட்டுட்டான். பெரியவன் வந்து என் கையை அழுக்காக இருக்குன்ட்டு பெரியவன் வந்து எடுத்து விட்டுட்டு போனான். அவ்வளோதான், சாருக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. தண்ணி எடுத்து குடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து என் மேலே படுத்துக்கிட்டான். படுத்துக்கிட்டு என்னையும் கொஞ்சுறது அண்ணாவையும் கொஞ்சுறது. அப்பப்பா அவ்வளோதாங்க. ஒரு வழியாக காய்கறி வேலையெல்லாம் எடுத்து வைக்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நம்ம நைட்டு டின்னருக்கு சமைக்க போகணும். பாய்ங்க, இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். See you.